கடந்த வாரம் பிரபல youtubeர்களான திவ்யா கள்ளச்சி, கார்த்தி உள்ளிட்டவர்கள் சிறார்களை வைத்து ஆபாச படம் எடுப்பதாக சித்ரா என்பவர் பரபரப்பான குற்றச்சாட்டை தெரிவித்திருந்த நிலையில், இந்த வாரம் குற்றச்சாட்டு தெரிவித்த சித்ராவுடன் சேர்த்து திவ்யா கள்ளச்சியும் அவரது கூட்டாளிகளும் குரூப்பாக கைது செய்யப்பட்டுள்ளனர். குற்றச்சாட்டு கூறியவரே கைதானதன் பின்னணி என்ன, விசாரணையில் வெளியான திடுக்கிடும் தகவல்கள் என்ன என்பதை பார்க்கலாம்.
மக்கள் பார்வை சித்ரா தான் இவ்வளோ பண்ணி எங்களை மாட்டி விட்டுச்சு.
சரிங்க சார்.
நான் தான் அப்பவே சொன்னேன்ல, நான் எந்த தப்புமே பண்ணலன்னு. சிக்கா சூர்யா உள்ள வைக்கிறதுக்காக 27 லட்சம் லஞ்சம் கேட்டு மிரட்டினா.
கடந்த வாரம் சித்ரா என்ற சென்னையை சேர்ந்த பெண் ஒருவர் தன்னை சமூக ஆர்வலர் என்று கூறிக்கொண்டு சென்னை பத்திரிகையாளர் மன்றத்தில் நடைபெற்ற பத்திரிகையாளர் சந்திப்பில் திவ்யா கள்ளச்சி என்ற யூடியூபர் சிறுவர்களிடம் பாலியல் சீண்டலில் ஈடுபட்டுள்ளதாகவும் அவர் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று வலியுறுத்தியும் சென்னை டிஜிபி அலுவலகத்தில் புகார் அளித்திருப்பதாக தெரிவித்திருந்தார். இதுகுறித்து சென்னை டிஜிபி அலுவலகத்திலிருந்து விருதுநகர் மாவட்ட காவல் கண்காணிப்பாளருக்கு இந்த புகார் அனுப்பி வைக்கப்பட்டு விசாரணை நடைபெற்று வந்தது. விசாரணையில் தஞ்சாவூர் பகுதியைச் சேர்ந்த திவ்யா கள்ளச்சி மற்றும் அவரது நண்பரான ஈரோட்டை சேர்ந்த கார்த்தி ஆகிய இருவரும் ஸ்ரீவில்லிபுத்தூர் அருகிலுள்ள அத்திக்குளம் பகுதியில் ரீல்ஸ் எடுப்பதற்காக வந்துள்ளார்கள் என தெரிய வந்தது. இதில் கார்த்தி என்பவர்தான் தனியார் தொண்டு நிறுவனம் நடத்தி வரும் சித்ராவின் நண்பராக இருந்துள்ளார். இதில் சித்ரா திவ்யா கள்ளச்சியிடம் அங்குள்ள சிறுவர்களுடன் இணைந்து பாலியல் சீண்டலில் ஈடுபடுவது போன்ற வீடியோவை எடுத்து தனக்கு அனுப்பி வைக்கும்படி திவ்யாவின் நண்பரான கார்த்தியிடம் தெரிவித்துள்ளார். இதன் அடிப்படையில் கார்த்தி தனது நண்பரான ஹவுசிங் போர்டு பகுதியைச் சேர்ந்த ஆனந்த் என்பவரின் மூலம் திவ்யா கள்ளச்சி இரண்டு சிறுவர்களிடம் பாலியல் சீண்டலில் ஈடுபடுவது போல படம் எடுத்து சித்ராவுக்கு அனுப்பி வைத்துள்ளனர். இந்த வீடியோவை ஆதாரமாக கொண்டு திவ்யா கள்ளச்சியிடம் சித்ரா பணம் கேட்டதாக கூறப்படுகிறது. தொடர்ந்து விசாரணை வளையத்திற்குள் சித்ராவை கொண்டு வந்த போலீசார் கார்த்தி, ஆனந்த் மற்றும் திவ்யா கள்ளச்சி ஆகிய மூவரிடமும் தொடர்ந்து விசாரணையில் ஈடுபட்டனர்.
மக்கள் பார்வை சித்ரா தான் இவ்வளோ பண்ணி எங்களை மாட்டி விட்டுச்சு.
சரிங்க சார்.
நான் தான் அப்பவே சொன்னேன்ல, நான் எந்த தப்புமே பண்ணலன்னு. சிக்கா சூர்யா உள்ள வைக்கிறதுக்காக 27 லட்சம் லஞ்சம் கேட்டு மிரட்டினா.
ஏதாவது பேசணுமா? இல்ல, நீங்க கேள்வி கேளுங்க ஏதாவது.
ஏ விக்கி, நீ பேசாத. சாலி ஷர்ட் மாதிரி எடுத்துட்டு இருக்கீங்க.
தொடர்ந்து நடைபெற்ற விசாரணையில் சித்ரா என்பவர்தான் திவ்யா கள்ளச்சியிடம் பணம் பறிப்பதற்காக இது மாதிரியான வீடியோக்களை எடுக்க சொல்லியிருப்பதாக தெரிய வந்தது.
இந்த விவகாரத்தில் 18 வயதுக்குட்பட்ட சிறுவர்கள் வருவதால் சிறுவர்களை ஆபாச வீடியோ எடுத்த ஆனந்த் மற்றும் கார்த்தி, இவர்களுக்கு தூண்டுகோலாக செயல்பட்ட சித்ரா மற்றும் சிறுவர்கள் மீது பாலியல் தாக்குதலில் ஈடுபட்ட திவ்யா கள்ளச்சி ஆகிய 4 பேர் மீது விருதுநகர் மாவட்ட குழந்தைகள் நல அலுவலர் மீனாட்சி ஸ்ரீவில்லிபுத்தூர் அனைத்து மகளிர் காவல் நிலையத்தில் புகார் அளித்துள்ளார். அந்த புகாரின் அடிப்படையில் கைது செய்யப்பட்ட 4 பேர் மீதும் போக்சோ உள்ளிட்ட 6 பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்த ஸ்ரீவில்லிபுத்தூர் அனைத்து மகளிர் காவல் நிலைய போலீசார் தொடர்ந்து விசாரணையில் ஈடுபட்டு வருகின்றனர். விசாரணையின் முடிவில்தான் இவர்களின் உண்மையான நோக்கம் என்ன என்பது தெரியவரும்.